Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ திவாலிக்கு அப்புறம் அடுத்த முகூர்த்தம்லாம் ஸ்டார்ட் ஆயாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, பியூட்டிஃபுல்லான பார்க்க அப்படியே ஒரு சில்க் சாரி ரேஞ்சில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பிலோ 1000, அதாவது 995க்கான சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டான செம்ம யூனிக்கான கலர்ஸில் நிறைய காமிச்சிருக்கேன். இது வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் இருந்தால் அதுக்கு கிஃப்ட் சாரியாக நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது சாரீஸ் ஒன்று ஒன்று பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான sky blue with dark blue காம்பினேஷனில் இந்த சாரீ தாங்க. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா பெரிய border and self designed saree அப்படின்னு சொல்லலாம். சாரீ ஃபுல்லாகவே ஒரு மைல்டான டிசைன் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ரொம்ப க்யூட்டான ஒரு சாரீங்க. கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால தான் நான் ஃபர்ஸ்டே இதை எடுத்துட்டேன். சூப்பரான கலெக்ஷன். இது மட்டும் இல்லைங்க, இனி வரப்போகிற எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும். இந்த ஷாப்பில் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரீ தாங்க. அழகான மெஜந்தா பிங்க்ல நீங்கள் பார்க்குறீங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பாடி ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டில் உங்களுக்கு ஒரு மெஜந்தால கோல்டன் மெஜந்தா மிக்சிங்கு. பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் மெஜந்தா. அவ்வளோ அழகாக இருந்தது, நீங்களே பாருங்கள். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்டர் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ரெட்டப்பட்ட பார்டர்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் இருக்குது. பார்டரில் பிளெயினாக இருக்குது. யூஸ்வலாக பாடி தான் பிளெயினாக இருக்கும், பார்டரில் பட்டு இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா பார்டரில் வந்து உங்களுக்கு பட்டு கிடையாது. இதுதாங்க சாரியோட ஸ்டைலு. செம்ம அழகாக இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன். நிஜமாக ஃபேன்சி சில்க் அப்படின்னா அது ஃபேன்சி சில்க் மாதிரி தாங்க இருந்தது. அடுத்தது இந்த ரெட், நல்ல வைப்ரண்டான ரெட்டில் ஒரு செல்ஃப் டிசைன்டு சாரீ தான். ஒரு சைடு குட்டி பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர் வச்சு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். இது ரெட் அப்படின்னு சொல்றதை விட ஒரு டொமேட்டோ ரெட் அப்படின்னு சொல்லாங்க. ஒரு ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் ஒரு மிக்சிங்கில் இருக்கும்ல, அந்த மாதிரி கலெக்ஷன் தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சூப்பரான கலெக்ஷன். நிஜமா 995க்கு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா? கிராண்டாக மட்டும் இல்லாமல் யுனிக்கான கலர்ஸில் நிறைய இருந்ததுங்க. நிஜமாக சொல்கிறேன், நிஜமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரிஜினல் சில்க் சாரியில் கூட இந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சூப்பர் கலர்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டு கூட ஒரு ப்ரௌன் சேர்ந்த மாதிரி மரூன் சேர்ந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் பல்லு கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக ஒரு செல்ஃப் டிசைன்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, இனி வர சாரி எல்லாமே செல்ஃப் டிசைன்டு சாரியாக தான் வரும். ரொம்ப க்யூட்டான ஒரு காம்பினேஷனில் வரும். அதனாலேயே இந்த வீடியோவை நான் கொஞ்சம் லென்த்தியாகவே எடுத்திருப்பேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எப்படா இந்த சாரியெல்லாம் 995க்கு கொடுக்குறீங்கன்னு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அடுத்தது பாருங்கள், royal blue or dark blue, ink blue எப்படி வேணாலும் சொல்லலாம். 985க்கு என்ன அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம சூப்பரான ஒரு சாரிங்க. பாடி ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி செல்ஃப் டிசைன் அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஜரி ஒர்க் பண்ணி அழகாக உங்களுக்கு பார்டர்லேயே ஒரு லீஃப் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து அவ்வளோ அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான ஒரு சாரீ. இதெல்லாம் நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் வேர் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்கும். நல்ல பிங்க், நல்ல டார்க் பிங்க்ல நீங்கள் வேர் பண்ணீங்க ப்ளவுஸ் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரீ தாங்க. நிறைய சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து இந்த 10 மினிட்ஸ்க்குள்ளே எனக்கு என்னென்ன காட்ட முடியுமோ அதை நான் காமிச்சிருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இதை விட செம செமையாக பார்க்க முடியும். அடுத்தது அழகான பீச் கலர் பாருங்களேன், ஒரு பிங்கிஷ் பீச் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க நிஜமா. Pink with I mean peach with லாவெண்டர்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். எஸ் ஆமாங்க, லாவெண்டர் தான். பல்லு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் ஷேடில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குட்டி ஜரி அண்ட் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பெரிய ஜரி கொடுத்து அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதெல்லாம் எப்படி 995க்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்க. ஏதோ ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு சாரீ மாதிரி இருந்தது. மினிமம் ஒரு 2000 ரேஞ்ச் மதிக்கலாம் அப்படி இருக்கிற ஒரு சாரின்னு வச்சுக்கோங்களேன். எப்படிடா இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்கன்னு நிறைய வாட்டி நான் ஆச்சரியப்பட்டுட்டேன் இந்த சாரீ வீடியோ எடுக்கும் போதே. அடுத்தது இந்த ஃபேண்டா கலர். ஃபேண்டா கலரில் இது ஒரு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சில்க்னா ஃபேன்சி சில்க் மாதிரி இருந்ததுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா கிரே வித் உங்களுக்கு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க, கோல்டன் பார்டர். அண்ட் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா வைப்ரண்டான ஆரஞ்சு வித் உங்களுக்கு செல்ஃப் டிசைன்டு சாரீ. பாடி கலரில் ஒரு கிரே கலரில் உங்களுக்கு பல்லு வந்து ஒரு மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. இதான் பல்லுவாக வருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜரி பல்லு கிடையாது, இந்த மாதிரி ஒரு செல்ஃப் டிசைன்டு பல்லு. பட் அது ரொம்ப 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 அழகாக இருந்ததுங்க நிஜமாக. ஏன்னா ஜரியாக நம்ம நிறைய பார்த்து பார்த்து இந்த சாரீ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. ஸோ நிறைய சாரீஸில் அப்படி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஃபேண்டாவில் பார்த்தோம்ல அதே மாதிரி பிங்க் கலர் அழகாக இருந்ததுங்க. எல்லா கலெக்ஷனுமே இன்றைக்கி நான் காட்டுற எல்லாமே செம்ம சூப்பரான கலெக்ஷன். கண்ணை மூடிட்டு நீங்கள் பிக் பண்ணலாம், அப்படி ஒரு சூப்பர் சாரீ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மஸ்டர்ட் கூட இருக்குது. மஸ்டர்ட் வித் ஒரு மாதிரி ஒரு ஆனியன் பிங்க்ல நீங்கள் பார்க்குறீங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். பாடி ஃபுல்லாக செல்ஃப் டிசைன்டு மாதிரி டபுள் சைட் பார்டர் அண்ட் பல்லு பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல் பல்லு, சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது சாரீ. இது ஆல்மோஸ்ட் ஒரு 2 டோன் சாரீ மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒரு மாதிரி மைல்டாக 2 டோன் மாதிரி இருக்கும். ஒரு மஸ்டர்ட் அண்ட் பிங்க் 2 டோனில் செம்ம அழகான ப்ரிட்டி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம Pothysல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ முகூர்த்தம் சீசன் போயிட்டுருக்கனால தான் இவ்வளோ அழகான சாரீஸ் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. சீக்கிரமாக வந்து பிக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் சீக்கிரமாக மூவ் அவுட் ஆயிரும், அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது இந்த பீட்ரூட் பிங்க் ஆர் மெஜந்தா அப்படின்னு சொல்லலாம். அதில் க்ரீன் கலர் பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்டு பாடி ஃபுல்லாக செல்ஃப் டிசைன்டு சாரீ அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு 2 இன்ச் 1 இன்ச்சில் உங்களுக்கு அழகாக குட்டி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. நல்ல டார்க் க்ரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே ஒரு 2 டோன் சாரீ மாதிரி தாங்க இருக்குது பார்க்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா சான்ஸே இல்லை, யாருமே இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீ வாங்குனீங்களான்னு உங்களை கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 அழகான ஒரு சாரீங்க. கிஃப்ட் சாரீக்கு நிஜமாக ஆப்டாக இருக்கும். ஏன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன்.
அடுத்து நம்ம பார்க்குறது மைல்டான ஒரு ஷேட் பார்க்குறோம். ஒரு க்ரீம் கலர் ஒரு சாண்டல் கலர் அப்படின்னு சொல்லலாம். 985 மட்டும்தான். ஸோ டோட்டலி நம்ம பார்க்குறது ரெண்டே ப்ரைஸில் தான் பார்த்துருக்கோம். 985, 995, ஜஸ்ட் 10 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டுக்கும். அவ்வளோதான் பார்த்துருக்கோங்க எல்லாமே. நான் இன்னைக்கு காட்டின எல்லா கலெக்ஷனும் அந்த ரேஞ்ச் மட்டும்தான். செம்ம அழகாக இருக்குது. இது பாருங்கள், க்ரீம் வித் ஒரு கிரே காம்பினேஷனில் மைல்டாக சட்டிலாக உங்க எனக்கு வேணும், வைப்ரண்ட்டாக எனக்கு பிடிக்காது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுவுமே அழகாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூனிக்காக இருக்கும் கரெக்டாக சொல்லப்போனால். ஏன்னா நார்மலாகவே ஒரு சில்க் சாரீ அப்படின்னா எல்லாம் வைப்ரண்ட்டாக அப்படியே மெஜந்தா, எல்லோ, க்ரீன் அந்த மாதிரி கட்டுவாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டிலாக ஒரு கேரளா டைப் ஆஃப் சாரீ, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது வைப்ரண்ட்டாக வேணும்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காம்பினேஷன். நல்ல ஒரு pink with Fanta pink gold அது மாதிரி மிக்சிங்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ. இந்த சாரீலாம் என்ன சொல்கிறதுங்க, எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நீங்கள் வந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆக போகிறீங்க. அந்த அளவுக்கு அழகழகான கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க்கில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாரீ, 985க்கான கலெக்ஷன் தான். டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக செல்ஃப் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஃப்ளாரல் ஒர்க்கில் செல்ஃப் டிசைன்டாக கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னாலும் அழகாக மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாரீ தாங்க. நீங்களே சொல்லுங்கள், இப்போ நீங்கள் நான் சொன்னது பொய்யா என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபேன்சி சில்க்குன்னா ஃபேன்சி சில்க் மாதிரி தானே இருக்குது, நார்மல் சில்க் மாதிரி இல்லை. யூஸ்வலாக நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் சில்க் சாரீஸ்லாம் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல்ஸ் நிறைய இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் ஒன்று ஒன்று பார்க்கும்போது. நான் சொன்ன மாதிரி எது எடுக்கிறதுனே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் சாரீஸ் வந்திருக்கு. ஸோ அடுத்தது இது பாருங்கள், ப்ளூவில் அழகாக இருக்குது. இந்த ஜரி பாருங்களேன், குட்டியாக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து இந்த சாரியில் டபுள் சைடுமே குட்டி பார்டர் கொடுத்து செல்ஃப் டிசைன்டு, அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த ப்ளூ பாருங்கள், இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ளூ அழகாக இருக்குங்க. முன்னாடி நான் காட்டினது ஒரு லைட் ப்ளூ காட்டினேன், இது நல்ல டார்க் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ இருக்குல்ல அந்த மாதிரி, இல்லை காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ளூ காம்பினேஷனில் டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருப்பாங்க, ஒரு கோல்டன் சரி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது சாரீ, பார்க்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சாரீ எல்லாமே. எனக்கு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி பார்டர் வேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகான ஒரு சாரீ. அடுத்த யூனிக்கான Budget friendly சாரீ காட்டவா? இந்த சாரீ பாருங்களேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லுங்க. பாடி ஃபுல்லாக மெஹந்தி க்ரீனில் உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க்கு, பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் ப்ளூ. ஸோ ரொம்ப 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 அழகான ஒரு சாரீங்க. இந்த சாரீ எனக்கு அவ்வளோ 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 பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிஜமாக சொல்கிறேன், பட்டு சாரியில் கூட இப்படியெல்லாம் கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் கிடைக்குமான்னு நிஜமாக எனக்கு தெரியாது. நீங்களே பாருங்கள். பல்லு பார்டர் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பல்லு பாருங்க இதான். ஸோ சூப்பராக இருக்குங்க அந்த கலெக்ஷன். நிஜமாக இது வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வந்து பட்டு சாரி வந்து இந்த அளவுக்கு கிராண்டாக கூட வேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. யூஸ்வலாகவே நார்மலாக ஒரு பட்டு சாரினா ஒரு ஜரி பார்டரோட ஒரு பிரைட் கலராக இருக்கும், அவ்வளோதான். பட் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. நிஜமாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்களேன்னு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருப்பேங்க. அவ்வளோ கலெக்ஷன் அழகாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.